முதல்ல இந்த அப்படான்றது என்னன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படான்றது ஆங்கிலத்தில் அக்ரிகல்ச்சரல் ப்ராசஸ்ட் ஃபுட் எக்ஸ்போர்ட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க அதாவது விவசாய பொருட்கள் விவசாய பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் ஏற்றுமதிக்கு ஊக்குவிக்கக்கூடிய துறை அப்படின்றது தான் இதோட அர்த்தம் இதில் நானே சம்மந்தப்பட்டிருக்கேன் முப்பதாண்டு காலத்துக்கு முன்னாடி முத முதலாக நான் படிச்சுட்டு படிக்க பத்தாவது கிளாஸ் படி பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கும் பொழுதே என்னுடைய முதல் தொழிலாக நான் ஆரம்பித்தது இந்த விவசாய பொருட்களை ஏற்றுமதி பண்ணுவது தான் கூற்றுப்புற என்னோடய வீட்டில் முத முதலாக கருணக்கிழங்கு சேப்பங்கிழங்கு அதே போல் முருங்கைக்காய் எலுமிச்சங்காய் கொத்தவரங்காய் அவரைக்காய் இவைகளெல்லாம் வந்து முத முதலாக ஃப்ரான்ஸ் பாரிஸுக்கு ஏற்றுமதி பண்ணேன் அதுதான் என்னோட முதல் தொழில் அந்த இருந்தே எனக்கு இந்த அப்படாவை பற்றியும் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் எனக்கு நல்லாவே தெரியும் படிப்படியாக வளர்ந்து அதுக்கப்புறம் ஒரு மசாலா ஃபேக்ட்ரி ஆரம்பித்து மசாலா தொழில் ஆரம்பித்து அதை வந்து ஏற்றுமதி பண்ண ஆரம்பித்தேன் அது மட்டும் இல்லாமல் இந்த மசாலா தொழிலுக்குன்னு ஒரு கவர்னிங் பாடி எதுன்னா ஸ்பைசஸ் போர்டு கொச்சின்ல இருக்குது அந்த கொச்சினுக்கு எலெக்டட் என் வைஸ் சேர்மனாக நான் தேர்வு செய்யப்பட்டேன் ஒரு காலத்தில் அதுக்கப்புறம் எம்பி உடனே முத முதலாக நான் ஒரு கமிட்டிக்கு மெம்பராக போனது காமர்ஸ் கமிட்டியில் அதுலேயும் அந்த இது சேர்மன் சில நேரம் சரியாக வரமாட்டாரு ஆகியால என்ன பண்ணுவார் கதிர்வில் சேர்ந்த ஆஃபீஸ் போயிடுவார் அந்த ஸ்பைசர் காமர்ஸ் கமிட்டிக்கே ஒரு காலத்தில் சேர்மனாக உட்காந்தேன் மீண்டும் அதே கமிட்டிக்கு இப்போ நான் மெம்பராக போயிருக்கேன் உண்மையிலே இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா அது வேலூருக்கு கொண்டு வரணுன்ற எனக்கு ரொம்ப ஆசை ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் இளவம்பாடி கத்திரிக்காயை பற்றி நிறைய பேர் பேசுனாங்க இளவம்பாடி கத்திரிக்காய் உண்மையிலேயே ஒரு சுவையுள்ள கத்திரிக்காய் ஆனால் அந்த கத்திரிக்காய்க்கு உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அடிமை அந்த சுவைக்கு ஆனால் எப்படி வந்து சிங்கப்பூரில் இருக்க ஒருத்தருக்கும் துபாயில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் இந்த கத்திரிக்காய் எப்படி கொண்டு போய் சேர்ப்பது இதுதான் நம்மளுடைய கேள்வி உரம் போட்டு விவசாயம் பண்ணி தயார் பண்ண விவசாயிகள் தயாராக இருக்காங்க அரசாங்கம் இலவச மின்சாரமும் மானியத்தில் இருக்கக்கூடிய உரங்களும் எல்லாமே கொடுத்து செய்யறதுக்கு தமிழ்நாடு அரசு தயாரா இருக்கு ஆனா விளை பொருட்களை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா அது எப்படி அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதற்கு தான் இந்த கருத்தரங்கு நீங்க நடைபெற்று கொண்டிருக்கிறது ஐயா இந்த கருத்தரங்குல என்ன நடக்கும்னா எப்படி இந்த விவசாய பொருட்களை வெளிநாட்டுக்கு கொண்டு போகுது ஒரு உதாரணத்துக்கு சொல்லி முடிக்கிறேன் எலுமிச்ச பழத்தை ஏற்றுமதி பண்ணும் பொழுது எலுமிச்சை பழத்தை நம்ம இங்க இந்தியாவில் நம்ம பண்றோம் நல்ல நல்ல எலுமிச்சை பழம் பார்த்தோன்னே நம்ம நம்ம என்ன பண்ணுவோம் ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வருவோம் சைஸை பார்ப்போம் சின்னதா இருக்கா பெருசா இருக்கான்னு பார்த்து விட்டுருவோம் ஆனா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணும்பொழுது இங்க இருந்து நம்ம ஃப்ளைட்டில் கொண்டு போய் ஏற்றுமதி பண்ணும்போது அந்த நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பிளான் குவாரண்டைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு அவன் நிறுத்திடுவான் அதை என்ன கேட்பான் தெரியுமா உங்க எலுமிச்சம்பழத்துல கரும் புள்ளி இருக்கு கருப்பு கருப்பா புள்ளி இருக்கு அந்த கருப்பு புள்ளியில இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்துல இருக்க கருப்பு புள்ளியில ஃபங்கல் இருக்கும் அது மாதிரி ஒரு இது இன்ஃபெக்ஷன் இருக்கும் அது வெளிநாட்டுக்கு போனால் அதை உபயோகப்படுத்தி தூக்கி போட்டால் அது வந்து அந்த இன்ஃபெக்ஷன் பரவி மற்ற காய்கறிகளெலாம் கூட பரவிடும் சொல்லிட்டு நிறுத்தி விடுவாங்க அப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது பழத்துக்கு மேலே வந்து புள்ளி விழாத எலுமிச்சை பழத்துக்கு நான் எங்கே போய் தேடுவேன்னும் பொழுது அதுக்கான வழிமுறைகள்லாம் சொல்லுவதுக்காக தான் இந்த இந்த மாதிரி கருத்தரங்குகள் நடைபெற்று கொண்டிருக்குது இப்போ இந்த முள்ளு கத்திரிக்காய் இருக்குது இந்த முள்ளு கத்திரிக்காயை ஒரு விவசாயியை நீங்கள் பார்க்கும்பொழுது அது வந்து வெளிநாட்டுக்கு எப்படி அந்த முழுக்கத்துக்காக தயார் பண்ணுவது அப்படின்ற எண்ணத்தோடு பார்க்கும் பொழுது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்கும் டிக் மார்க் வாங்கணும் அது அப்போதான் இது வெளிநாட்டுக்கு சென்றடையும் அப்பதான் உங்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும் இந்த இதெல்லாம் ஏன் அரசாங்கம் இவ்வளவு கண்ணும் கருத்துமா இருக்கு எதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் விளைவிக்கணும் அது ஏத்து மணி அனுப்புகிறோம் அது போய் அங்கே போய் நல்ல காசு விற்க வேண்டியது தானே அப்படின்னும்பொழுது பொழுது அந்த ஊர்ல எல்லா ஊர்லயுமே இந்திய நாட்டுக்குன்னு சில கோட்பாடுகள் உண்டு வெளிநாட்டுக்குன்னு சில கோட்பாடுகள் உண்டு அப்ப வெளிநாட்டு கோட்பாடுகளும் இந்திய கோட்பாடுகளும் ஒன்னா போய் தான் சேர்க்க முடியும் உதாரணத்துக்கு சொல்றேன் இருக்காங்க நல்ல ஏற்றுமதியாளர்கள் கருப்பாடுகள் சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்க உதாரணத்துக்கு ஒன்னு சொல்லி நான் விரலி மஞ்சள் மஞ்சள்ன்றது புனிதமான பொருள் நம்மளை பொறுத்த வரைக்கும் அந்த மஞ்சளுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு ஈரோடு மஞ்சள் அதே போல சேலம் மஞ்சள் ஆந்திராவில் இருக்க குண்டூர் மஞ்சள் ஏகப்பட்ட மஞ்சள் வெரைட்டி இருக்கு இந்தியாவில் அந்த மஞ்சளுக்கு ஏகபோக போக வரவேற்பு இருக்கு வெளிநாட்டில் கேன்சரை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான பொருள்னு சொல்வது அந்த விரலி மஞ்சள் அந்த விரலி மஞ்சளையோ அரைச்சி அதை வந்து டீலையோ காஃபிலையோ போட்டு குடிச்சோம்னா உடம்புல இருக்கக்கூடிய கேன்சரே வராதுன்னு சொல்றாங்க புற்றுநோயோ வராதுன்னு சொல்ல அளவுக்கு அதுல கற்குமின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான திரவ பொருள் இருக்கு ஆனா அந்த பொருளை அப்படியே ஏற்றுமதி பண்ணலாம்னா எல்லா விவசாயிகளும் அந்த மஞ்சளை வாங்கி அரைச்சி சுத்தம் பண்ணி ஏற்றுமதி பண்ணுவாங்க ஆனால் என்ன தெரியுமா நடக்குது அந்த மஞ்சளை வந்து நல்லா சுத்தம் பண்ணாமல் தரங்கட்ட மஞ்சளை நல்ல விலைக்கு விற்கணுன்றதுக்காக சில ஏற்றுமதியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மட்டமாக இருக்கக்கூடிய லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான கனிம பொருள் லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷப்பொருள் அந்த பொருளை பவுடர் ஆக்கி அதை வந்து அந்த மஞ்சள் தூளோட கலக்கும் போது அந்த மஞ்சள் தூள் பல பல தங்க மாதிரி மின்னும் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆனால் சாப்பிட்டீங்கன்னா பத்து நாள் சாப்பிட்டா நம்ம கேன்சர் வந்து செத்து போயிடுவான் அவ்வளோ மட்டமான பொருளை ஏற்றுமதி பண்ணுறாங்க ஏன் அவ்வளோ நம்ம சாதாரண அன்றாட ரசத்துலேயும் சாப்பாட்டுலையும் போடக்கூடிய மிளகாய் இருக்கு அந்த மிளகாய் வந்து விவசாயிகளுக்கு தெரியும் மிளகாயை வந்து விவசாயம் பண்ணும்பொழுது பனி வந்துருச்சுன்னா அந்த மிளகாய் மேலே பனிப்பட்டால் வெளுத்து போய்டும் ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் வெளிநாட்டில் இருக்க என்ன சொல்லுவான் எனக்கு சிகப்பாக இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னு சொல்லி கேட்பான் சிகப்பாக இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னா நம்ம ஊரில் என்ன தெரியுமா பண்ணுறாங்க சொன்னா சில கருப்பாடுகள் அந்த மாதிரி பண்றாங்க நம்ம ஷூக்கு போடக்கூடிய பாலிஷ் இருக்கு ஷூ பாலிஷ் அதை எடுத்து அந்த அந்த மிளகாய் மேல வந்து கோட்டிங் கொடுத்து அதை ஏற்றுமதி பண்றாங்க நான் கேட்கறேன் எவ்வளவு மட்டமான பொருட்களை கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஷூ பாலிஷ் லெதருக்கே அழகு சேர்க்கக்கூடியது அதை கொண்டு வந்து அந்த மிளகாய் மேலே போட்டு அதை ஏற்றுமதி பண்ணும்பொழுது அதுக்கு எவ்வளவு மட்டமான அதுக்கு வரவேற்பு இருக்கும் எவ்வளவு கொடுமையான ஒரு செயலை செய்கிறாங்க இவங்களெல்லாம் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கு இயற்கையாகவே எப்படி மஞ்சளை காப்பாற்றுவது எப்படி மிளகாயை காப்பாற்றுவது எப்படி முள்ளுக்கத்திரிக்காயை தரமாக விளை விவசாயம் பண்ணுவது ஏற்றுமதிக்கு ஏற்ற மாதிரி எப்படி விவசாயம் பண்ணுவது இப்படின்ற அடிப்படை கருத்துக்களை நிவர்த்தி செய்வதற்காக தான் இந்த பண்ணப்பட்டிருக்கு அது மட்டும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தேவைகள் என்ன அப்படியே உங்களுக்கு விளக்கறதுக்காக தான் நிறைய பேர் பேசுறதுக்கு வந்திருக்காங்க ஆக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் தயவு செய்து இங்க நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உள்வாங்கி இந்த சொல்லக்கூடிய இந்த கத்திரிக்காய்க்கு நல்ல மகசூலை பெருக்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து இந்த முள்ளு கத்திரிக்காய் என்பது இந்தியாவிலேயே உலகத்திலேயே புவிசார் பெற்றது இந்த ஏமம்பாடி கத்திரிக்காய்னா இந்தியாவில் அணைக்கட்டில் மட்டும்தான் இருக்கு வேற கிடையாதுன்ற அளவுக்கு இதுக்கு மரியாதை வந்திருக்கு ஆகியால இதை நம்ம அதிகமாக விவசாயம் பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி அந்நிய முதலீட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து பெரிய பெயர் வாங்கி கொடுக்கணும் என்பதை கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்